என்னப்பா சொல்றீங்க? நம்ம பிரதமர் மோடி அவர்களே கொல்ல பிளான் போட்டாங்களா? ஆமாங்க, இப்படி வந்து நம்ம ஷாக் ஆகிற மாதிரி தான் இப்போ ஒரு சில தகவல் வந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நம்ம பிரதமர் மோடி அவர்கள் ஆகஸ்ட் முப்பத்தொன்னாம் தேதி எஸ்சிஓ சமிட் அட்டன் பண்றதுக்காண்டி சைனாவுக்கு வந்து போயிருந்தாருங்க. அங்க வந்து போய் பிரதமர் மோடி அவர்கள் ரஷ்ய அதிபர் புதின் கூட வந்து கார்ல வந்து போயிருந்தாரு. ரெண்டு பேருமே கார்ல தான் வந்து மீட்டிங்லாம் நடத்துனாங்க. இதை வந்து பார்த்த உடனே நம்ம எல்லாத்துக்குமே ஆச்சரியமா வந்து இருந்துச்சு. நம்ம கூட என்ன நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா, ரெண்டு பேரும் அவ்வளோ நண்பர்களா வந்து இருக்காங்கப்பா, பாருங்க எந்த அளவுக்கு இணக்கமா ஒரே கார்ல ரெண்டு நாட்டு தலைவர்களும் போயிருக்காங்க பாருங்க, அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேருக்குமே நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்த இப்படி ஒரு கண்ணோட்டத்துலதான் நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஆனா இப்ப இதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு சில காரணங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கும் போது நமக்கு பயங்கர அதிர்ச்சியா வந்திருக்குங்க. அது என்னென்ன காரணங்கள் அப்படின்றதா இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். இப்ப நம்ம பிரதமர் மோடி சைனால எஸ்சிஓ சமிட் அட்டன் பண்ண அந்த ஆகஸ்ட் முப்பத்தொன்னாம் தேதியே வங்கதேசத்துல அமெரிக்காவோட சிஐஏ அதிகாரியான டெர்வின் செர்வில் ஜாக்சன் வந்து இறந்து போயிட்டாருங்க. அவரோட உடலை வந்து அமெரிக்க அதிகாரிகள் வந்து அவ்வளோ வேகமா வந்து கைப்பற்றினாங்க. இந்த ஒரு விஷயத்த சொன்ன உடனே ஒரு சில பேர் நினைக்கலாம், எப்பா பங்களாதேஷ்ல ஒருத்தர் இறக்குறதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. இப்ப என்ன தகவல் வருது அப்படின்னா, இந்த ரெண்டு விஷயத்துக்குமே சம்பந்தம் இருக்கு. என்ன ஆயிருக்கு அப்படின்னா, பிரதமர் மோடியை வந்து கொலை பண்றதுக்கு இந்த ஜாக்சன் தான் வந்து பிளான் போட்டிருக்காரு. அந்த ஒரு பிளானை எப்படியோ இந்திய உளவுத்துறையும் ரஷ்ய உளவுத்துறையும் சேர்ந்து வந்து முறியடிச்சிட்டாங்க. எப்படியோ பிரதமர் மோடி அவர்களை பாதுகாத்துட்டாங்க அப்படின்ற தகவல் தான் இப்ப வந்து வந்துட்டு இருக்குங்க. அதுக்கு தகுந்தாப்புல பிரதமர் மோடி அவர்கள் எஸ்சிஓ சமிட் அட்டன் பண்ணிட்டு திரும்ப இந்தியாவுக்கு வந்து நியூ டெல்லியில வந்து செமிகான் மீட்டிங்ல வந்து அட்டன் பண்ணாரு. அந்த செமிகான் மீட்டிங்ல வந்து அவர் பேச ஸ்டார்ட் பண்ண உடனே எல்லாருமே பயங்கரமா கை தட்டினாங்க. உடனே பிரதமர் மோடி நக்கலா என்ன சொன்னாரு அப்படின்னா, இப்ப எல்லாரும் எதுக்கு கை தட்டுறீங்க? நான் சைனாவுக்கு போனேன்னு சொல்லிட்டு கை தட்டுறீங்களா, இல்ல சைனால இருந்து திரும்ப வந்துட்டேன்னு சொல்லிட்டு கை தட்டுறீங்களான்னு இந்த மாதிரி மனுஷன் நக்கலா பேசியிருந்தாரு. அவர் அப்ப அப்படி ஏன் பேசினான்னு சொல்லிட்டு நமக்கு அப்ப புரியலங்க. ஆனா இப்ப வர தகவல்லாம் வந்து பார்க்கும்போது இப்பதான் நமக்கு எல்லாமே தெளிவா புரியுது. இப்ப இது மட்டும் இல்லாம ஒரு தலைவர் வந்து இன்னொரு நாட்டுல ஒரு சமிட் அட்டன் பண்ண போறாங்க அப்படின்னா, அப்ப அந்த இடத்துக்கு அவங்களோட ஓன் கார்ல தாங்க எல்லா தலைவர்களுமே போவாங்க. ஆனா நம்ம பிரதமர் மோடி அவர்கள் என்ன பண்ணிருக்காரு, ரஷ்ய அதிபர் புதின் அவர்கள் கூட அவரோட கார்ல வந்து போயிருக்காரு. இதுல இருந்தே நமக்கு வந்து தெரியுது பிரதமர் மோடி அவர்களுக்கு அச்சுறுத்தல் இருந்திருக்கலாமோ அப்படின்னு. ஏன்னா அவருக்கு ஒரு எக்ஸ்ட்ரா சேஃப்டியை கொடுக்கணும், அவரை பாதுகாப்பா வச்சுக்கணும் அப்படின்னு தான் ரஷ்ய அதிபர் புதின் அவர்கள் பிரதமர் மோடி அவர்களை கூடவே அவர் கூட கார்ல வந்து கூப்பிட்டு போயிருக்காருங்க. இதையெல்லாம் பார்க்கும்போதுதான் இந்த விஷயங்கள் எல்லாமே உண்மைதானோ அப்படின்னு நமக்கு வந்து தோணுதுங்க. இப்ப இது மட்டும் இல்லாம இன்னும் விஷயங்கள் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, பிரதமர் மோடி அவர்கள் இந்த எஸ்சிஓ சமிட் தாங்க கடைசி அட்டன் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் பிரதமர் மோடி எந்த ஒரு ஃபாரின் ட்ரிப்புமே போகவே இல்லை. இவ்வளவே இப்ப இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் இடையில அமைதி ஒப்பந்தம் போடுற நிகழ்வு வந்து நடந்துச்சு. இந்த ஒரு நிகழ்ச்சியில எத்தனையோ நாட்டு தலைவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. நம்ம பிரதமர் மோடி அவர்களுக்கும் அழைப்பு வந்துச்சு. ஆனா நம்ம பிரதமர் மோடி அவர்கள் கலந்துக்கவே இல்லை. இவ்வளவு ஏன், எப்பயுமே ஏசியன் சமிட்ல நம்ம பிரதமர் மோடி அவர்கள் தவறாம கலந்துக்குவாரு. ஆனா இந்த தடவை இந்த ஒரு சமிட்ல வந்து கலந்துக்காம விர்ச்சுவலா வந்து இந்த ஒரு சமிட்டை வந்து அட்டன் பண்ணியிருக்காரு. அதனால இது எல்லாம் பார்க்கும்போது பிரதமர் மோடி அவர்களுக்கு உண்மையிலே அச்சுறுத்தல் இருக்கலாமோ அப்படின்னு தாங்க நமக்கு தோணுது. ஆனா எவ்வளவோ அச்சுறுத்தல் இருந்தாலும் அதெல்லாம் நான் தொடச்சு விட்டுட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு நம்ம பிரதமர் மோடி ரொம்ப கேஷுவலா வந்திருக்காருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.